இன்றைக்குமே இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, வாயில்லா ஜீவன்களுக்கு ரொம்பவும் முக்கியத்துவம் நாம் கொடுப்பது தான். ஒரு வீட்டில் பல்லி அடிக்கடி சத்தம் எழுப்புவது நல்ல சகுனமாக சொல்லப்படுது. இருந்தால் கூட அந்த எந்த திசையில் இருந்து சத்தம் வருகிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் அதனோட பலன்கள் பார்த்திங்களா மாறுபடும். பொதுவாகவே வடக்கு திசையில் இருந்து வரும் பல்லி சத்தம் பார்த்திங்களா சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போவதை சொல்லும். அதே நேரத்தில் தென்கிழக்கு திசையில் இருந்து வரும் சத்தம் உறவினர்களிடையே கலகம் அல்லது துக்க செய்திகளை குறிக்கலாம். இப்படி பல்லியோட சத்தத்தை வைத்து நம்ம பல அறிகுறிகளை நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். அப்படி சொல்லும் பல்லிகள் நம்மளுடைய மேலே நம்மளோட உடல் மீது எந்த இடத்தில் விழுந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், அப்படி விழுவது நல்லதா அல்லது கெட்டதா, இதற்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் மேலேயும் உங்களோட உடல் மேலேயும் எங்கேயாவது பல்லி விழுந்திருக்கா, உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல விஷயம் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பல்லி வீட்டில் பல்லி இருப்பது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற சந்தேகம் கூட பல பேருக்கும் இருக்குது. பல்லி நம்மளுடைய வீட்டில் இருப்பது நல்ல விஷயமாகத்தான் பார்க்கப்படுது. பல்லிகள் பார்த்திங்களா பண வரவு, அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு எல்லாமே கொண்டு வரும் அப்படின்னு நம்பப்படுது. அதுலேயுமே தீய சக்திகளை விரட்டும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. ஆனால் கூட பல்லியோட நிறம் மற்றும் அது இருக்கும் இடத்தை பொறுத்துமே நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத முடிவு செய்யும். வெள்ளை அல்லது வெள்ளி பல்லிகள் லட்சுமி தேவியோட வடிவமாக சொல்லப்படுவதனால மங்களகரமானதாகவும், கருப்பு பல்லிகள் பார்த்திங்களா எதிர்மறை சகுனமாகவும் பார்க்கப்படுகிறது. இதனால் வாயில்லா ஜீவன்கள் பல்லி விழுவது சத்தம் போடுவதற்கான சகுங்கள் அது எந்த உடலோட எந்த பகுதியில் விழுது, அது வீட்டில் எந்த திசையில் சத்தம் எழுப்புகிறது அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. நம்மளோட உடலில் பல்வேறு பாகங்களில் பல்லி விழுந்தால் ஏற்படக்கூடிய பலன்கள், செய்ய வேண்டிய பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய நாட்டில் பல சாஸ்திர சம்பிரதாயங்கள் இருக்குது. காக்கை நம்மளோட வீட்டின் முன் வந்து கரைந்தாலே உறவினர்கள் வருவாங்க. காக்கைகளுக்கு உணவு வைப்பது நம்மளுடைய முன்னோர்களுக்கு உணவு அளிப்பதாக சொல்லப்படுது போன்ற பல சாஸ்திர விதிகளானது சொல்லப்படுது. அந்த வகையில் தாங்க பல்லி நம்மளுடைய உடம்பின் மீது விழுவதை வைத்தும் பலன்கள் சொல்லப்படுது. அனைவரோட வீட்டிலும் இருக்கக்கூடியது தான் பல்லி. பல்லி சத்தம் போடுவது மற்றும் உடலில் எந்த பாகங்களில் விழுந்தால் நல்லது, அதுக்கு உண்டான பரிகாரங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கலாம். பல்லி பார்த்திங்களா தலையில் விழுந்தால் அவங்களுக்கு வர இருக்கும் கெட்ட சகுனத்தை சொல்லுது அப்படின்னதாகவும், அவரோட கெட்ட நேரத்தை சமாளிக்க பல்லி சொல்லும் எச்சரிக்கையாகவும் பார்க்கப்படுது.
அடுத்ததாக தலையில் பல்லி விழுந்தாலே மற்றவங்களோட கடும் எதிர்ப்பு, மன நிம்மதி இழத்தல் எல்லாமே நடக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களோட கடும் எதிர்ப்பு, மன நிம்மதி இழக்கிறது இது எல்லாமே நடக்க வாய்ப்பு இருக்குது. தலையில் பல்லி விழுந்தாலே அவரோட உறவினரோ அல்லது தெரிந்தவங்களோ ஏதாவது ஒரு கெட்ட சகுனமாக சொல்லப்படுது. இதனால் பார்த்திங்களா மன நிம்மதியை இழக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் சொல்லப்படுது. இது போன்ற கெட்ட சகுனத்தை உணர்த்துவதாகவும் சொல்லப்படுது. மேலுமே நெற்றி பகுதியில் பல்லியானது விழுவது நல்ல சகுனமாக பார்க்கப்படுது. நெற்றியோட இடது பகுதியில் விழுந்தாலே கீர்த்தி கிட்டும் அப்படின்னும், வலது நெற்றியில் விழுந்தால் லட்சுமி கடாசம் ஏற்படும் அப்படின்னும் சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. தலைமுடி மேலே பல்லி விழுந்தாலே உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, பல்லி தலையில் விழாமல் தலை முடியில் பட்டு விழுறதுனால ஏதாவது ஒரு வகையில் நன்மை நிகழும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே முகத்தில் பல்லி விழுந்தாலே முகத்தில் பல்லி விழுந்தால் அவங்களோட வீட்டிற்கு உறவினர்கள் வருகை இருக்கும் அப்படின்னும் அர்த்தமாக சொல்லப்படுது. அதே மாதிரி புருவத்தில் பல்லி விழுவுறதுனால ராஜ பதவி மற்றும் உயர் பதவியில் இருக்கிறவங்களிலிருந்து உதவியானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவே கண்கள் மேலே அல்லது கன்னங்களின் மீது பல்லி விழுந்தாலே ஏதாவது ஒரு காரணத்திற்காக நீங்கள் தண்டிக்கப்படக்கூடும் அப்படிங்கிறது தான் அர்த்தமாக பார்க்கப்படுது. இடது கை மற்றும் காலில் பல்லி விழுந்தாலே நம்மளோட உடலில் இடது கை இடது காலில் பல்லி விழுந்தாலே அன்றைய தினம் பார்த்திங்களா முழுவதுமே மிகுந்த மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. வலது கை காலில் விழுந்தாலே உங்களோட அன்றைய தினம் பார்த்திங்களா உடல் நல பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தமாகவும் பார்க்கப்படுது. அதே மாதிரி பாதத்தில் பல்லி விழுந்தாலே வரும் காலத்தில் நீங்கள் வெளிநாடு பயணம் செல்ல வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது அர்த்தமாகவும் பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வயிறு பகுதியில் பல்லி விழுந்தாலே மிகவும் விலை மதிப்பு மிக்க பொருட்களான தங்கம், வைரம், விடூரியம், ரத்தினம் போன்ற பொருட்கள் வாங்கும் யோகம் கிடைக்குமான வாய்ப்புகளும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அறிகுறியாக பார்க்கப்படுது. அடுத்ததாக தொடையில் பல்லி விழுந்தாலே இந்த பகுதியில் விழுந்தால் அவங்களுடைய பெற்றோர்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும் செயலை செய்வீங்க அப்படின்னு உணர்த்துவதாக சொல்லப்படுது. அடுத்ததாக இடது பக்க கழுத்தில் பகுதியில் பல்லி விழுந்தாலே காரிய வெற்றி உண்டாகும். வலது கழுத்தில் பல்லி விழுந்துச்சு அப்படின்னா அடுத்தவங்களோட பகை உண்டாகிறதுக்கான ஒரு அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. பல்லி விழுந்தால் முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய பரிகாரங்கள், நம்மளோட உடலில் எந்த பாகத்தின் மீதும் பல்லி விழுந்தாலும் உடனேயே குளிச்சிருங்க. குளித்ததுக்கு அப்புறம் அருகில் உள்ள ஏதாவது ஒரு கோவிலுக்கு நீங்கள் சென்று சாமி தரிசனம் செய்யுங்க. அல்லது வீட்டிலேயே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் மனதார நினைத்து என்ன காரியங்கள் நடந்தாலும் சரி, அக்கடவுளை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார நினைத்து விளக்கேற்றி சுவாமியை வழிபட்டு பல்லி விழுந்தால் எந்த கெட்ட செயலுமே நடந்துவிடக்கூடாது என வேண்டிக் கொள்வது உங்களுக்கு சிறப்பு அப்படின்னும் சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் இல்லை அப்படின்னா காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் உள்ள தங்கம் மற்றும் வெள்ளியால் செய்யப்பட்ட பல்லியோட சிலையை தொட்டு வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அந்த நிலையில் சூரியன் மற்றும் சந்திரன் சித்திரத்தையும் காண முடியுங்க. இந்த பல்லிகளை வழங்கினாலே வருங்காலத்தில் பல்லி விழுந்தால் ஏற்படக்கூடிய சோகங்களை எல்லாமே நீக்கி பல நன்மைகளுமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்களா பல்லி பார்த்தீங்களா நம்மளோட உடலில் விழுந்தாலே தோஷம் நீங்கி நீங்கள் விழுந்த இடத்திற்கு தெய்வத்தை வழிபடுவது, குறிப்பிட்ட பரிகாரமாக செய்வது அல்லது பிராமணர்களை கொண்டு ஹோமம் சாந்தி செய்வது போன்ற பரிகாரங்களை எல்லாமே கூட நீங்கள் செய்யலாம். ஒவ்வொரு உடல் உறுப்பில் பல்லி விழுவதற்கும் வெவ்வேறான பலன்கள், அதற்குரிய பரிகாரங்களும் இருக்குங்க. மேலுமே இவை ஜோதிட ரீதியான ஒரு உண்மையாகவும் சொல்லப்படுது. பல்லி விழுந்தாலே செய்ய வேண்டிய பொதுவான பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தோமா, பல்லி விழுந்த இடத்திற்குரிய தெய்வத்தை அல்லது இஷ்ட தெய்வத்தை வழிபடுவது பல பேருக்கும் பரிந்துரைக்கப்படுது. சில சந்தர்ப்பங்களில் பல்லி விழுந்தால் ஏற்படும் தோஷத்துங்களை போக்க பிராமணர்களை கொண்டு ஹோமம் அல்லது சாந்தி இது எல்லாமே செய்வது நல்லதாகவும் சொல்லப்படுது. பல்லி விழுவது என்ன பலன் அப்படிங்கிறது ஏறக்குறைய அனைவருக்குமே தெரியுங்க. அப்படி தோஷம் ஏற்படும் வகையில் பல்லி விழுந்து விட்டாலே நம்ம பரிகாரங்கள் செய்வது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. தெய்வத்தை வழிபட்டாலே நமக்கு தீமைகள் எதுவுமே ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இறைவன் காட்டும் அறிகுறிகளாக தான் இது சொல்லப்படுது. பள்ளியானது இறைவன் நேரில் வந்து பேச முடியாது அப்படிங்கிறதுனால நமக்கு வரும் நன்மை தீமைகளை சில குறிப்புகள் மூலமாகவே அறிவுறுத்துவாராம் என சாஸ்திரங்களுமே சொல்லப்படுது. காகம் கத்துவது, பல்லி கத்துவது, உடலில் பல்லி விழுவது, காகம் தலையில் அடிப்பது அப்படிங்கிற போன்ற சில குறிப்பிட்ட அறிகுறிகளால் கடவுள் பார்த்திங்களா நமக்கு எச்சரிக்கையாக விடுப்பார். இவற்றோட பலன்களை கணித்து சொல்வதற்காக சில சாஸ்திர முறைகளையே முந்தைய காலகட்டத்தில் இருந்ததாக சொல்லப்படுது. அவற்றை ஒன்று தாங்க பல்லி விழுவது. ஆன்மீகத்தில் பல்லி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுது. சாஸ்திரத்தின் முறைப்படி மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாகவும் வழிகாட்டில் பள்ளிக்கு மிக முக்கிய இடமானது கொடுக்கப்படுது. நம்ம இறைவன்கிட்ட முக்கியமான விஷயங்களை முறையிடும் போது பல்லி சத்தமிட்டாலே நம்மளுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். அதற்கு கடவுள் ஒப்புத்தல் அளித்து விட்டார் அப்படின்னு தாங்க அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில், திருச்சி ஸ்ரீ ரங்கநாதர் கோவில், திருப்பதி ஏழுமலையான் கோவில் ஆகியவற்றில் பள்ளியோட உருவத்தையுமே தொட்டு வணங்குவது முக்கிய வழிபாடாகவும் இருக்குது. பள்ளியை தொட்டு வழிபடுவதனால நம்மளுடைய தோஷங்கள் அனைத்துமே நீங்கி துன்ப நிலை அனைத்துமே மாறி பல நன்மைகள் நடைபெற துவங்க ஆரம்பிக்கும் அப்படின்னும் காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயம். மேலுமே நம்மளுடைய வீட்டில் இருக்கும் பள்ளிகள் கத்தும் நேரம், திசை எல்லாமே வைத்து தான் பலன்களானது சொல்லப்படுது. அதே போல தாங்க பல்லி நம்மளுடைய உடலில் விழுவதற்கும் பலன்கள் இருக்குது அப்படிங்கிறது பார்த்தோம். இது ஆண் பெண் அனைவருக்குமே ஒன்றாகத்தான் இருக்கும் அப்படின்னாலும் கூட உடலோட இடப்பாக்கம் வலப்பாக்கம் அப்படிங்கிறத பொறுத்து தான் பலன்களானது மாறுபடும்.
அதே மாதிரி முதல்ல எந்த பக்கம் விழுந்தாலும் சரிங்க, முதல்ல பல்லி விழுந்த உடனே குளிச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி வீட்டு பூஜை அறையிலுமே நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடலாம். கடவுளே எந்த நல்லதோ கெட்டதோ நீங்கள் தான், உன்னோட கையில் தான் இருக்குது, நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட மனசார வேண்டுங்க. எல்லாமே நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.